வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிஷம் தள்ளி விடாதீங்க. வீடியோல காட்டப்படும் இந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா அவர் பேர் வந்து டில்லி பாபு. அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னம்மா அப்பா பேரு?
ராமமூர்த்தி.
அப்பா பேர் ராமமூர்த்தி, அம்மா பேர் வந்து துர்கா. இவங்க தான். தம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசு வந்து 17 ஆகுது. கடந்த மே 15ஆம் தேதி குடியாத்த கங்கைம்மன் சிரசு திருவிழாவுக்கு மதியம் வந்திருக்காங்க. 2 மணிக்கு மேல அந்த தம்பி வந்து வீட்டுக்கு வரல. ஸோ பெற்றோருடைய குமுறல் நீங்களே பாருங்க. தம்பி அந்த கிடைக்காம ரொம்ப குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுது. காவல்துறையிலேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களும் தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தம்பியை நீங்க வழியில எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மறக்காம வீடியோல கொடுத்துக்கிற இந்த நம்பர் கால் பண்ணுங்க. இவங்க வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செம்பேடு கிராமம் பக்கத்துல நாவிதம்பட்டியில வசிக்கிறாங்க.
யாருன்னு பாக்குறவங்க என் புள்ளைய கண்டுபிடிச்சு கொடுங்க சாமி. உங்ககிட்ட பிச்சையா கேக்குறேன் நானு. யாரு பார்த்தாலும் சொல்லிடுங்கப்பா, என் நம்பருக்கு போன் பண்ணுங்க சாமி. நான் உங்ககிட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன்ப்பா. யாரு பார்த்தாலும் இங்க இருக்கிற கூட சொல்லுங்க ஐயா.
So, அவங்களுடைய குமுறல் பார்த்தாவது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஒரு பையன் காணாம போயிட்டா உங்களுக்கு எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அதே போல ஒரு வலியா நினைச்சு இந்த வீடியோவை யாருக்கு வேணாலும் நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை குழந்தை சாப்பிடலனாவே நம்ம கஷ்டப்படுவோம். நாலாவது நாளா காணாம போயிட்டு இருக்காங்க. அக்கா, கண்டிப்பா இன்னைக்கு இல்ல, கிடைச்சிருவாங்க, தேடிட்டு இருக்காங்க.
சொல்றோம், யாரும்
కాలేదురా సామి, నువ్వు
So, நண்பர்களே, நான் எதுவும் சொல்ல வேண்டியது உங்களுக்கே புரியும். ப்ளீஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இன்னைக்குள்ள அந்த குழந்தைய நம்ம வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தணும். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க நண்பர்களே.